அமெரிக்க தாக்குதலில் ஈரான் அணு உலைகள் அதிகம் பாதிக்கப்படவில்லை என ஊடகங்கள் கூறுவது பொய்- அமெரிக்க அதிபர் டிரம்ப் காட்டம். இந்தியாவின் சுதான்ஷு சுக்லா உட்பட நான்கு வீரர்கள் விண்வெளி பயணம். இருபத்தி எட்டு மணி நேரம் பயணித்து பன்னாட்டு விண்வெளி நடுவத்தை அடைய திட்டம். கடலோர பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை. காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் வெடிகுண்டுகளுடன் ஊடுருவ முயல்வது போல் ஒத்திகை. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கு வாய்ப்பு. ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். வருவாய்த்துறை ஊழியர்கள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு அலுவலகங்களில் பணிகள் பாதிப்பு. தொடர்வண்டி கட்டணத்தை உயர்த்தும் முடிவை நடுவண் அரசு கைவிடக் கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். திருப்பூரில் இந்து முன்னணி நிர்வாகி பாலமுருகன் கொலை வழக்கில் மூன்று தனிப்படைகள் விசாரணை. ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல். பணி மாறுதல் பெற்று செல்லும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமாவை சந்தித்த திருநங்கையர் வாழ்வாதாரத்தை உயர்த்த உதவியதாக நெகிழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் கல்பட்டு அம்மன் கோவிலில் உண்டியலை உடைத்து கொள்ளை. அம்மன் கழுத்திலிருந்த தாலிச் சங்கிலியும் திருட்டு. சென்னை ஆவடி அருகே தொடர்வண்டியில் அச்சுறுத்தும் வகையில் இளைஞர்கள் சிலர் சாகசங்களை செய்ததால் பயணிகள் அச்சம்.